ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் <clears throat> வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட தேவன் நம்மோடு கூட நம்மை சந்தித்து கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கூட ஆனால் கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, அநேக தேவைகளுக்கு மத்தியிலே ஓடிக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தர் அறிகிறார், குறைகளை நிறைவாக்குகிற தேவன் இன்றைக்கு நம்மோடு கூட என்ன வார்த்தை கொடுக்க போகிறார் தெரியுமா? நெகேமியா எழுதின புஸ்தகம் 9வது அதிகாரம் 21வது வசனம். இப்படி 40 வருஷமாக வனாந்திரத்தில் அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடாதபடிக்கு அவர்களை பராமரித்து வந்தீர். அவர்கள் வஸ்திரங்கள் பழமையாய் போகவும் இல்லை, அவர்கள் கால்கள் வீங்கவும் இல்லை. எத்தனை வருஷம்? 40 வருஷ காலம். அல்லேலூயா. 1 2 அல்ல, 40 வருஷ காலம் இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் போஷித்தாராம். வாய்க்கு மன்னாவும் குடிக்க தண்ணீரும் சகல காரியத்தையும். இன்றைக்கு நீ புலம்பிக் கொண்டிருக்கலாம், கலங்கி கொண்டிருக்கலாம். இன்றைக்கு கிறிஸ்மஸுடைய நேரம் நெருங்கிக்கிட்டு இருக்கிறது, இன்னும் என்னுடைய தேவைகள் சந்திக்கப்படவில்லை என்று சொல்லி நீ கலங்கி கொண்டிருக்கலாம். இந்த வருஷத்தை இதுவரையிலும் நடத்தின தேவன் இன்னும் இருக்கிற நாட்கள் நடத்த மாட்டாரா? கடந்த வருஷத்தை நடத்தின தேவன் இந்த மாதத்தை கடக்க நடத்த அவராலே கூடாதா? அவராலே எல்லாம் கூடும். உனக்கு குறைவு ஒன்று வருவது இல்லை, உன் கால் வீங்குவதும் இல்லை. அல்லேலூயா. இன்றைக்கு உழைச்சி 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 ஒன்றும் இல்லாத ஒரு சூழ்நிலை நீ உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சொல்கிறாரு, நான் 40 வருஷ காலமாய் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி ஒரு குறையும் இல்லாதபடி நடத்தினனோ அப்படி இந்த நாள் முதற்கொண்டு உங்களுடைய குறைவுகளை கர்த்தர் அறிந்த கர்த்தர் நான் அவைகள் நிறைவாக்கி உங்களை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள், விசுவாசமாயிருங்க. நம்முடைய குறைகளை கர்த்தர் நிறைவாக்குவார். அல்லேலூயா. நம்ம தேவைகளை சந்திப்பார், நம்முடைய அத்தியாவசிய காரியங்களை சந்திப்பார். நமக்கு என்ன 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 தேவை என்பதை கர்த்தர் அறிந்திருக்கிறார், அதை அப்படியே கொடுப்பார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவையானதை கொடுத்தார், நமக்கும் கொடுக்க அவர் வல்லமை உடையவராக இருக்கிறார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் நடுவிலே கர்த்தர் பெரிய பலத்த காரியத்தை செய்வீராக. இஸ்ரவேல் ஜனங்களை 40 வருஷமாய் ஒரு குறையும் இல்லாதபடி நடத்தின தேவன் எங்களையும் நடத்துவீராக. இந்த மாதத்துடைய தேவையெல்லாம் கர்த்தர் சந்திப்பீராக. குறைகளை நிறைவாக்கும்படியாக ஜெபிக்கிற சமாதானத்தின் ஆவியானவர் கூட இருப்பீராக. இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளும் பிதா குமார பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிற நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, ஊழியங்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிற எல்லா குறைகளையும் நிறைவாக்கும் விடுதலையோடு நடத்தும். நிறைவானதை கர்த்தர் கொடுத்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.